கவர்மெண்ட் கொண்டு வந்த ஹெச்யூடி ப்ராசஸ் வந்து மக்களுக்கு போய் சேர்ற மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு அந்த கவர்மெண்ட் வந்து எல்லா வேலையும் பார்த்து முடிச்சிட்டாங்க. இனி ஒரு நகை செய்யும் போது அந்த நகையில எந்த தவறும் வராமல் இருக்கிறதுக்காக இந்த ஹெச்யூடி ப்ராசஸ் வந்து கவர்மெண்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணியாச்சு. அதான் நிறைய நாட்கள் கடந்து, நிறைய போராட்டங்கள் நாட்கள்லாம் கடந்து இன்னைக்கு எல்லா கடைக்காரங்களும் ஹெச்யூடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஹெச்யூடியில் பண்ற என்ன பெரிய விஷயம்னா, நீங்க வந்து ஒரு நெக்லஸ் வாங்குறீங்க, ஒரு செயின் வாங்குறீங்கன்னா அதுல ஆல்பா நியூமரிக்கும்பாங்க, நம்பரும் இருக்கும், ஆல்பாபெட் நம்பரும் சேர்ந்து இருக்கும். அந்த ஆறு நம்பரை வந்து பிஐஎஸ் ஆப் கேர்னு ஒன்று இருக்கு. அந்த கேர்ல வந்து நீங்க இப்போ இந்த உதாரணத்துக்கு நான் இப்போ உங்களுக்கு நான் காமிக்க முடியும். பிஐஎஸ் ஆப் கேர்ல வந்து இந்த மாதிரி ஒரு பிஐஎஸ் ஆப் கேர் இருக்கும். இது யார் சாமானியம் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த ஆப் கேரை வந்து நம்ம வந்து பண்ண உடனே அது உள்ள போகும். உள்ள போயிட்டு நிறைய இது இருக்கும். அதுல வந்து நம்மளுக்கு ஹெச்யூடி வெரிஃபை ஹெச்யூடின்னு ஒன்று இருக்கும். இந்த வெரிஃபை ஹெச்யூடியில நீங்க அமைக்கிட்டு அதை காமிக்கும். நீ ஆறு நம்பர் அந்த அந்த நெக்லஸ்லயே செயின்ல இருக்க ஆறு நம்பரை வந்து நீங்க வந்து அதை ப்ளஸ் பண்ணீங்கன்னா என்ன ஆகும் கேட்டீங்கன்னா நகையோட டீட்டெயில்ஸ் பூரா காமிச்சு கொடுத்துரும். அப்ப என்ன ஆகும் கேட்டீங்கன்னா எந்த நகைக்கடையில் விற்கிறாரு, அதோட நகை எடை என்ன, அதோட தன்மை என்ன, எல்லாமே அதை காமிச்சு கொடுத்துரும்.